ஹாய், இந்த வீடியோவில் எல்சிஎம்னா என்ன, ஹெச்சிஎஃப்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ ஹெச்சிஎஃப் அப்படின்னா ஹை காமன் ஃபேக்டர்னு அர்த்தம். ஃபேக்டர்னா வகுத்தி ஆர் காரணின்னு சொல்லுவோம். அதாவது வகுத்தினா ஒரு நம்பரை வகுக்கக்கூடிய எண். ஸோ வகுக்கக்கூடிய எண்லேயே எது வந்து ஹையஸ்ட் நம்பராக இருக்கோ அதைத்தான் ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளோட சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது twelve, twenty four, thirty six இந்த மாதிரி மூணு நம்பர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னா பார்த்தோன்னே சொல்லிடலாம் டுவெல். பட் ஆப்ஷனை வச்சு சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது ஏல வந்து டூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பியில் ஃபோர் இருக்குது, சியில் சிக்ஸ் இருக்குது, டியில் டுவெல் இருக்குது. இப்போது இந்த twelve, twenty four, thirty six இந்த மூணு நம்பருமே ஒரு நம்பர் வகுக்கணும். ஆனால் வகுக்கக்கூடிய எண்லேயே பெருசாக எது இருக்கோ அது ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம். இப்போது ரெண்டு இருக்கு இல்லையா, ரெண்டு வந்து இந்த மூணு நம்பர்ஸையுமே டிவைட் பண்ணும். ஃபோர் அப்படிங்கிறதும் டிவைட் பண்ணும், சிக்ஸ் அப்படிங்கிறதும் மூணு நம்பரையும் டிவைட் பண்ணும், டுவெல்லும் டிவைட் பண்ணும். இப்போ எல்லாம் எல்லா கீழே இருக்க ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து மேலே இருக்க மூணு நம்பரை டிவைட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் எது அந்த வகுக்கக்கூடிய எண்லேயே பெருசாக இருக்கோ அதை தான் நம்ம ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம். ஸோ இதில் எல்லாமே வகுக்குது, ஆனால் பெருசு எது? டுவெல் இல்லையா. ஸோ இதோட ஹெச்சிஎஃப் வந்து டுவெல். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் டூ ஃபோர் எயிட் இப்படி வச்சுக்கோங்க. இதோட ஹெச்சிஎஃப் வந்து டூ தான். ஏன் அப்படின்னா இப்போ ஆப்ஷன் பாருங்களேன், இதில் டூ இருக்குது, பியில் ஃபோர் இருக்குது, சியில் எட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ந எட்டு அப்படிங்கிறது எட்டை மட்டும்தான் டிவைட் பண்ணும், ரெண்டையும் நாலையும் டிவைட் பண்ணாது. அதே போல் நாலுங்கிறது வந்து நாலையும் எட்டையும் டிவைட் பண்ணும், ரெண்டையும் டிவைட் பண்ணாது. ஆனால் ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த மூணு நம்பருமே டிவைட் பண்ணும். ஸோ இதில் வேறு எதுவுமே மூணு நம்பரையும் டிவைட் பண்ணலை. ஸோ இந்த ஒன்றே ஒன்று மட்டும்தான் மூணு நம்பரையும் டிவைட் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் டவுட்டே இல்லாமல் இந்த நம்பரை நம்ம ஹெச்சிஎஃப்னு போட்டுக்கலாம். அடுத்து ப்ரைம் நம்பர்ஸ் வச்சு பார்க்கலாம். இப்போ ப்ரைம் நம்பர்ஸ்னால் என்ன அப்படின்னா, ஒரு நம்பர் இருக்குன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் த்ரீ இருக்குது, ஃபைவ் இருக்குது, டூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ் தான். ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னா ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த நம்பரை அதே நம்பரால் டிவைட் பண்ணலாம், அதர் அதர்வைஸ் ஒன்றால் டிவைட் பண்ணலாம். இந்த ரெண்டு மெத்தடில் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும், வேறு எதுலேயும் டிவைட் பண்ண முடியாது. இப்போது இதை வந்து மூணால் டிவைட் பண்ணலாம், ஆர் ஒன்னால் டிவைட் பண்ணலாம்.
அதே போல் இதையும் அஞ்சால் டிவைட் பண்ணலாம், இல்லைன்னா ஒன்றால் டிவைட் பண்ணலாம். இதையும் ரெண்டால் டிவைட் பண்ணலாம் அல்லது ஒன்றால் டிவைட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ஃபேக்டர் மட்டும்தான் அதோட ஃபேக்டராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை தான் நம்ம ப்ரைம் நம்பர்னு சொல்லுவோம். இப்போது சிக்ஸை எடுத்துக்கிறோம் வச்சுக்கோங்களேன். சிக்ஸை வந்து ஒன்றாலையும் டிவைட் பண்ணலாம், ரெண்டால் டிவைட் பண்ணலாம், மூணால் டிவைட் பண்ணலாம், ஆறாலையும் டிவைட் பண்ணலாம். இதில் நாலு ஃபேக்டர் வந்துடுது இல்லையா? ஆனால் ப்ரைம் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஃபேக்டர் தான் வரும். என்ன அப்படின்னா ஒன்று ஒன்று வரும், இன்னொன்று வந்து அதே நம்பர் வரும். இந்த ரெண்டு ஃபேக்டர் மட்டும் வந்துச்சுன்னா அதை ப்ரைம் நம்பர்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ரைம் நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதோட H C F என்னவா இருக்கும் அப்படின்னா ஒன்றா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இதை வகுக்கக்கூடிய ஒரே காமன் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்று மட்டும்தான். அப்போது அதுதான் வந்து ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரைம் நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே அதோட H C F ஒன்று தான். இப்போது இப்போ டூ இருக்குது, த்ரீ இருக்குது, லெவன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மூணுமே ப்ரைம் நம்பர்ஸ் தான். அப்போ இதோட ஹெச்சிஎஃப்பும் ஒன்று தான். அதே மாதிரி இப்போ டூ இருக்குது, ஃபைவ் இருக்குது, இப்போது சிக்ஸ் இருக்குது. பட் சிக்ஸ் வந்து ப்ரைம் நம்பர்ஸ் கிடையாது. ஆனால் டூவும் அஞ்சும் ப்ரைம் நம்பர்ஸ். இந்த மாதிரி க காம்ப்ளெக்ஸில் வந்தால் கூட, அதாவது ப்ரைம் நம்பர்ஸ் ஈவன் நம்பர்ஸ் ரெண்டுமே கலந்து வந்தால் கூட அப்போவும் அதோட H C F என்னவா இருக்கும்னா ஒன்றா தான் இருக்கும். ஸோ H C F அப்படின்னா வகுக்கக்கூடிய எண்லேயே எது பெரிய நம்பரோ அதை தான் ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்து L C M. இப்போ எல்சிஎம்னா என்ன அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிப்ளிகேஷன். அதாவது ஹெச்சிஎஃப்னா என்னன்னு சொன்னோம், ஹை காமன் ஃபேக்டர் அப்படின்னு. எல்சிஎம்னா லீஸ்ட் காமன் மல்டிப்ளிகேஷன். இப்போ ஹெச்சிஎஃப்னா ஃபேக்டரில் எது பெரிய நம்பரோ அதை ஹெச்சிஎம்னு ஹெச்சிஎஃப்னு சொல்லுவோமா? அதே போல் எல்சிஎம்னா இப்போ அது மடங்கு, ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த நம்பரோட மடங்கு இருக்கு இல்லையா, அந்த மடங்குல எது வந்து லீஸ்ட் நம்பரோ அதைத்தான் எல்சிஎம்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னா இப்போ டுவெல் இருக்குது, அதே தான் H C F போட்ட மாதிரியே சொல்கிறேன். தேர்ட்டி சிக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு நம்பர் இருக்குது. இதோட L C M எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இந்த நம்பர்ஸோட மடங்கை பார்க்கணும். இப்போது இந்த டுவெல் இருக்கா, இதை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் டுவெல்லு தான். அடுத்து டேரெக்டாக டூவால் மல்டிப்ளை பண்ணுவோம், டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும். த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும். ஃபோரால் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி எயிட் இருக்கும். ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ்டி இருக்கும். அண்ட் சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் செவன்ட்டி டூன்னு இருக்கும். கரெக்டாக?
அதே போல் இந்த டுவெண்ட்டி ஃபோரை மல்டிப்ளை பண்ணுவோம். டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி எயிட், த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் செவன்ட்டி டூ. இந்த தேர்ட்டி சிக்ஸை டூவால் மல்டிப்ளை பண்ணாலே நமக்கு செவன்ட்டி டூ ஃபஸ்ட்டே கிடச்சிருது. ஸோ இந்த மூணு நம்பரோட மடங்கும் காமனாக இருக்கணும், அதே போல் லீஸ்ட் நம்பராக இருக்கணும். இப்போ மூ செவன்ட்டி டூ அப்படிங்கிறது மூணு நம்பரோட மடங்குன்னு வந்துருச்சு ஃபஸ்ட்டே. அதாவது லீஸ்ட் நம்பர் இப்போது ஒன் ஃபார்ட்டி, இதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோருன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பரால் இந்த மூணு நம்பரையுமே நான் டிவைட் பண்ணலாம். அதாவது பன்னெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தாறு இருக்குது அப்படின்னா இந்த மூணு நம்பர்ஸோட மடங்கு இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் வரும், கரெக்டாக? ஆனால் நமக்கு தேவை லீஸ்ட் நம்பர் தான். இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னால் இதை செவன் எயிட் அந்த மாதிரி இன்னும் ஒரு ஃபைவ் நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணால் தான் நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது இங்கே ரெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணாலே நமக்கு செவன்ட்டி டூ கிடச்சிருச்சு. ஆனால் forty four one forty four வரணும்னா இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு டைம் மூணு டைம் மல்டி மல்டிப்ளை பண்ணணும், கரெக்டாக? இப்போ தேர்ட்டி சிக்ஸும் அதே மாதிரி தான், இன்னும் ஒரு ரெண்டு டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் தான் நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடைக்குது. பட் அந்த இன்னும் ரெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணால் தேர்ட்டி சிக்ஸை ஒரு மூணு நாலு டைம் மல்டிப்ளை பண்ணால் தான் நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிடைக்குது. பட் செவன்ட்டி டூ அப்படிங்கிறது எனக்கு ரெண்டு டைம், அதாவது ஒரே ஒரு வாட்டி ஃபஸ்ட் வாய்ப்பாடும் செகண்ட் வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது வாய்ப்பாடில் மல்டிப்ளை பண்ணாலே நமக்கு செவன்ட்டி டூ கிடச்சிருது. அப்படிங்கிற போது இதான லீஸ்ட் நம்பராக இருக்க முடியும். ஸோ லீஸ்ட் நம்பராக இருக்கணும், மடங்காகவும் இருக்கணும் அப்படின்னா தான் அது எல்சிஎம்னு சொல்லுவோம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சின்ன நம்பராக சொல்கிறேன், அப்போ ஈஸியாக புரியும். இப்போ டூ இருக்குது, ஃபோர் இருக்குது, எட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது எட்டு இருக்கா, இது இந்த மூணு நம்பர்ஸில் எட்டு தான் பெரிய நம்பர். ஸோ LCM பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பர்லேருந்து போனால் ஈஸியாக இருக்கும். ஸோ எட்டு அப்படிங்கிறது நாலோட மடங்கா? ஆமாம், ரெண்டு வாட்டி போட்டோம்னா எட்டு வந்துடும். அதே போல் ரெண்டோட மடங்கா? எஸ், நாலு வாட்டி போடும்போது நாலு ரெண்டா எட்டு அப்படின்னு எட்டு கிடச்சிரும், கரெக்டாக? ஸோ இந்த மூணுத்தோட மடங்குமே எட்டாக இருக்குது அப்படிங்கிற, எட்டாவும் இருக்குது காமனாகவும் இருக்குது அப்படின்னா அதுதான் LCM. LCM வந்து எயிட். இப்போ சிக்ஸ்டீன் எடுக்கிறோம் அப்படின்னா அதுவும் இந்த மூணு நம்பரோட மடங்கு தான். ஆனால் நமக்கு வந்து எயிட்டீன் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடியது. ஃபஸ்ட்டு நமக்கு எது வருது? எட்டு தான் முதல்ல வருது இல்லையா? அப்போது லீஸ்டாகவும் இருக்குது காமனாகவும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை எல்சிஎம்னு எடுத்துக்கலாம், ஓகேயா? அதே போல் எல்சிஎம்லேயும் ப்ரைம் நம்பர்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது சிக்ஸ் அண்ட் செவன், இங்கே செவன் அப்படிங்கிறது ப்ரைம் நம்பர், ஓகேயா? இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரைம் நம்பரும் ஒரு நார்மல் நம்பரும் வருது, அதாவது காம்ப்ளெக்ஸில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வரும்போது நம்ம அதை மடங்கா இல்லையா அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் LCM. இப்போ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஃபார்ட்டி டூன்னு ஆன்சர் கிடைக்குதா? ஸோ இதுதான் இதோட LCM. ஓகேயா? இப்போது த்ரீ இருக்குது, சிக்ஸ் இருக்குது, செவன் இருக்குது. இந்த மாதிரி மூணு நம்பர் வந்துச்சுன்னா அப்போ மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணுமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா இப்போது இந்த த்ரீ அப்படிங்கிறது இந்த ஆறோ இந்த ஆறு இருக்கு இல்லையா, ஆறோட மடங்கு தான். கரெக்டாக? இப்போது ஆறு அப்படிங்கிறது மூணோட மடங்கு. ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் ஆறு கிடைக்குதா? ஸோ அதோட மடங்கு வரும்போது இதை இன்னொரு வாட்டி மல்டி மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. ஸோ சிக்ஸையும் செவனையும் மல்டிப்ளை பண்ணி போடுறது ஃபார்ட்டி டூ வருது இல்லையா, அதுதான் இதோட எல்சிஎம்மாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து இந்த மூணோட மடங்கு தான். சிக்ஸ் அப்படின்னாலும் சிக்ஸ் செவன்ஸாக ஃபார்ட்டி டூ வருதா? அதே போல் செவன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் செவன் சிக்ஸாக ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி டூ வருதா? ஸோ இந்த மூணு தோட மூணு நம்பருக்கும் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது மடங்காக வருது அண்ட் லீஸ்டாகவும் இருக்கிறதால இதுதான் வந்து அதோட LCM. ஓகேயா? அதே போல் த்ரீ நைன் எயிட் இந்த மாதிரி ஒரு நூ மூணு மூணு நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா இப்போவும் அந்த மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ண தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ஒன்பதுக்குள்ளேயே இந்த மூணோட மடங்கு வந்துடுது இல்லையா? ஸோ மும்மூணா ஒம்போதுன்னு சொல்லுவோம். ஸோ மூணோட மடங்கு தான் ஒன்பது அப்படிங்கிறம்போது அந்த நம்பரை விட்டுட்டு இந்த நைன் எயிட் இந்த ரெண்டு நம்பரும், ஏன்னா இந்த ரெண்டு நம்பரை மட்டும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் அதோட எல்சிஎம்மாக இருக்கும். ஸோ நைன் எயிட்ஸாக செவன்ட்டி டூவா? ஸோ இந்த செவன்ட்டி டூ அப்படிங்கிறது தான் வந்து அதோட LCM. ஓகேயா? நீ அடுத்து பாலினாமியலில் வச்சு LCM HCF எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சொன்னது இந்த இந்த வீடியோவில் சொன்னது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். ஸோ வேறு ஒரு டாப்பிக்கை வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.